அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to our channel Alliswellmydear. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க இருக்கக்கூடிய பாடம் அல்லாஹுடைய தொண்ணூத்தொன்பது திருநாமங்களை. இது திருநாமங்கள்னு சொல்றதை விட அல்லாஹோட பண்புகளை. இதை தொண்ணூத்தி ஒன்பதையும் யார் நம்பிக்கையோட மனனம் செய்கிறாங்களோ அவங்க சொர்க்கத்துல நுழைவாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. இதனால நம்ம அந்த தொண்ணூத்தொன்பது பெயர்களையும் பொருளுணர்ந்து நம்ம மனப்பாடம் செய்கிறது மூலியமா அரபியும் தெரிஞ்சுக்க முடியும், அதோட பொருளையும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன், அர் ரஹீம் நிகரற்ற அன்புடையோ, அல் மலிக் உண்மையான அரசன், அல் குத்தூஸ் தூய்மையாளன், அல் குத்து.